இது வந்து இந்த பொண்ணு இந்த பொண்ணை லவ் பண்ண லவர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறப்போ இவளையே பண்ணிக்கிறான்ற ஆர்வத்திலே இருக்கிற பொண்ணுக்கு மனசு உடஞ்சி போயிடும் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த கல்யாண வேலை எல்லாம் இந்த பொண்ணு தான் அந்த கல்யாண வேலையெல்லாம் பண்ணுறது. பண்ணிட்டு அவங்கள ஊருக்கு அனுப்புது. வண்டியிலே அவங்க ரெண்டு பேரும் அந்த மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் போயிட்டே இருப்பாங்க. இந்த பொண்ணு அப்படியே நின்று பார்த்துட்டே இருப்பா. அவளுடைய மனசு பாடும், அது பாடும். சுதி கொடுங்க.
பாடுங்க.
கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன்னு சொல்வி, புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதே மன்னன் மாப்பிள்ளையாக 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 தலவாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க, தலவாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க, மூப்போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே என் குலவாழ. Thank you, thank you.
நன்றி நன்றி ஜானகி அம்மா. மன்னிக்க வேண்டும், அந்த பாடல் நாங்கள் கேட்கின்ற பாடல் அப்படியே உற்சாகமாகவே முடிந்து விடுகிறது. அதனால் ஒரு தவறு, என்ன செய்வது, இப்படி நாங்கள் அழுவதாக அந்த பாடலை நான் கேட்கவில்லை. ஒரு வகையிலே ஒரு வகையிலே மன்னித்துக் கொள்ள வேண்டும்.
நான் ஒரு வார்த்தை சொல்ல நினைக்கிறேன்.
சொல்லுங்களம்மா.
முதல் பாட்டே அழுகிற பாட்டு தான் நான் பாடினது.
ஆஹா,
ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் அழுது பாடினது தான் முதல் பாட்டு என்னது.
சரி
என்னோட சினிமா ஃபீல்டு என்ட்ரன்ஸே ஃபஸ்ட்டு அழுக பாட்டு. விதியின் விளையாட்டிலே ஃபஸ்ட்டு பாடின பாட்டு சோகப்பாட்டு தான்.
என்ற பாடு. சரி
பேதை என் ஆசை பாழானதேனோ, இந்த மாதிரி பாட்டு ஃபஸ்ட்டு சாங்கே.
அம்மா, நிச்சயமாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே அளவே கூடாது. இந்த நெஞ்சினிலே நெஞ்சினிலே நிகழ்ச்சியிலே நான் அப்பொழுது சொல்ல வந்தது என்ன என்றால், இந்த இசைக்கலைஞர்கள் மேல் நீங்கள் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கமம் இசை நிகழ்ச்சி பார்ப்பவர்களுக்கு புரியும். அந்த ஒலிப்பதிவை பாடகர்கள் பாடிக்கொண்டிருக்கின்ற போது மதுசூதனுக்கு மட்டும் புறம்பாக பிடிப்பார்கள்.
நீங்கள் பாருங்கள், அவர் தன்னுடைய வாத்தியங்களை எவ்வளவு அழகாக ரசித்து வாசித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதையும் இந்த இசையோடு அவர்கள் இணைந்து போகின்ற விதத்தையும் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க வேண்டும். சரியம்மா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த மச்சானை நான் அழைத்து தரட்டா இந்த மேடைக்கு? தருகிறேன். ஆதீஸ் ஜுவல்லரி ஸ்தாபனத்தாரின் ஆதரவில் நீங்கள் நெஞ்சினிலே நெஞ்சினிலே நிகழ்ச்சியை கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய நிகழ்ச்சியின் நாயகன் இன்னிசை திருமகன் மனோ அவர்களை இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். மனோ, உங்களிடம் ஒரு கேள்வி. எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கு.
நன்றாக இருக்கிறீர்கள். மெல்பர்ன் எப்படி உங்களை வரவேற்றுக் கொண்டது?
ஏர்போர்ட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்க, ஹோட்டலுக்கு கூட்டு போனாங்க, அப்புறம் ஹாலுக்கு வந்தேன்.
ஆஹா ஆஹா, சரி மனோ, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு திரையுலகிற்கு அறிமுகமாகி இதுவரை பதினாறாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடி ரசிகர்களின் உள்ளங்களிலே ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த வேளையிலே அடுத்த கேள்விக்கு போகும் முன்பு உங்கள் இருவரையும் நான் மௌனமாக விட்டு மேடையிலே இருந்து விடையேறுகிறேன். இந்த பாடல் முடிந்ததும் வந்து நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.